بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
والتين والزيتون.
அத்தியின் மீதும் ஒலிவத்தின் ஜைத்தூன் மீதும் சத்தியமாக.
وطور سينين.
சினாய் மலையின் மீதும் சத்தியமாக.
وهذا البلد الأمين.
மேலும் அபயமளிக்கும் இந்த மக்கமா நகரத்தின் மீதும் சத்தியமாக.
لقد خلقنا الإنسان في أحسن تقويم.
திடமாக நாம் மனிதனை மிகவும் அழகிய அமைப்பில் படைத்தோம்.
ثم رددناه أسفل سافلين.
பின்னர் அவன் செயல்களின் காரணமாக அவனை தாழ்ந்தவர்களில் மிக்க தாழ்ந்தவனாக்கினோம்.
إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون.
எவர்கள் ஈமான் கொண்டு சாலிகான நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்களை தவிர நல்லவர்களான அவர்களுக்கு என்றும் முடிவில்லாத நற்கூலி உண்டு.
فما يكذبك بعد بالدين.
எனவே இதற்கு பின்னர் நியாய தீர்ப்பு நாளை பற்றி உம்மிடம் எது பொய்யாக்க முடியும்?
أليس الله بأحكم الحاكمين.
அல்லாஹ் தீர்ப்பு செய்வோரிலெல்லாம் மிக மேலாக தீர்ப்பு செய்பவன் இல்லையா?